ஹை ஆல், நீலாம் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டியாடா குமாரு அப்படின்ற மாதிரி தாங்க என்னை பார்த்து எங்கள் வீட்டுக்காரர் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா லாஸ்ட் வீக் தான் வந்து வெத்தலை செடியை வந்து கோழி கொத்தி ஸ்பாயில் பண்ணிடுச்சு. அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே மறுபடியும் வாங்கிட்டு வந்துட்டேன்னா பயபுல உடனே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, என்னடி நீலாம் இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்னு. ஏன் ஜி அப்படி கேட்டா, இப்பதானே கோழி இது பண்ணுச்சு, அதுக்குள்ள மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் உன் கோழி வந்து என் செடியை கொத்திச்சு, என் செடியை சாப்பிட்டுச்சுன்னு சொல்லி என் உயிரை வாங்குவேன். கொஞ்ச நாள் வெயிட் பண்ண, ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டு போயிட்டு கோழியை வித்துட்டு வந்துடுறேன்னு. ஆஹா, அந்த அளவுக்கு பொறுமைலாம் இல்லைம்மா நம்மளுக்கு, அத்தனை நாளா நம்மளால வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெத்தலை செடியை வாங்கிட்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் தாங்க மைண்டே ஹாப்பியோ ஹாப்பிங்க. அது என்னவோ தெரியலங்க, செடி கொடி மேல அம்புட்டு பாசமா இருக்கும். போன ஜென்மத்துல நம்ம என்னவா இருந்தோம்னு தெரியலங்க. இந்த ஜென்மத்துல எது நடந்தாலும் செடி வளர்த்துக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருந்தா என்னோட செடி வளர்க்குற ஆசையே ஸ்பாயில் பண்ணி விட்டுருவாருங்க. அப்புறம் இன்னைக்கு நம்ம வீட்டுல லஞ்ச் என்ன பாத்தீங்கன்னா, மூக்கடையில வந்து கார குழம்பு வச்சுட்டு அவரைக்காய் வந்து பொரிச்சிருந்தேன்.
சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.